இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா மானத்தாள் ஏரிக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், தண்ணி எவ்வளோ அழகாக போயிட்டுருக்குது. பயங்கர ஃபோர்ஸாக போயிட்டுருக்குதுங்க. இது ஏரியோட ஃபுல்லாக உள்ளார வியூவு. தண்ணி வந்து வெளியில் போயிட்டுருக்கு இந்த சைடில். பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
என்ன நிலக்கரியா மாமா? மாமா, ஃபர்ஸ்ட் பொட்டி இடமே பின்னாடிங்கிறது இல்ல? அதுலயும் ஆளுங்க வைப்பாங்களா மாமா? இல்ல? வந்துட்டே இருக்குது. ஆ? ஏ பையன், எத்தனை பட்டி? ஒன்று, ரெண்டு, மூணு, ஒன்பது, 10, 11, 12.
சரியான டூரிஸ்ட் பிளேஸுங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. தண்ணி எப்படி ஆர்ப்பரிச்சிட்டு கொட்டுது பாருங்க. வேற லெவலில் இருக்குது இந்த மானத்தாள் ஏரி. வேற லெவல் வியூ பாருங்க. அழகா ஒரு அண்ணா குளிச்சிட்டு இருக்காரு. ஒரு அண்ணா அந்த சோப்பு கேட்குறாரு. அண்ணா, கேட்ச் பிடிச்சிருவீங்களா?
பிடிச்சிட்டுங்களா?
விட்டுட்டீங்களா முழுகிரும்.
நிக்க முடியலையே. கொண்டாங்க.
போட்டா?
போடுங்க.
ஓகே, பிடிச்சிட்டிங்களா? நீங்கள் ஏதோ இதே ஊராண்ணா?
ஆமாங்க, பக்கத்தில்.
சரி சரி சரி.
கங்காணிப்பட்டி.
ஆ, தண்ணி கொஞ்சம் அதிகமாக போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம்.
ஆ ஆ. இந்த தண்ணியை பார்த்தா ஒரு ஜாலியாக இருக்குது பாருங்க. மனசுக்கே ஒரு சந்தோஷமாயிருது. இவ்வளோ அழகாக போயிட்டு இருக்கு பாருங்க, வேற லெவலில். பின்னாடி வியூஸ் பாருங்க. அழகாக குளிச்சிட்டு இருக்காங்க. ஒரு அண்ணாவும் ஒரு அக்காவும் குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. சரியான ஒரு வியூஸ், செம்மையாக இருக்கு. வேற லெவலில் இருக்குதுடா, இருமா. ஏங்க, ஒரு சொர்க்கத்தில் அந்த மாதிரி இருக்குதுங்க. செம்ம ஜாலியாக இருக்குதுங்க. மைண்டு செம்ம காமாக இருக்குது தண்ணி பார்த்தா. இந்த பக்கம் பாருங்க, ஏரி நம்பிருச்சு. வண்டி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு பாருங்க. வேற லெவல். ஒரு குளியல் போட்டா வச்சுட்டு இருக்குது.